வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல நாக்பூர்ல நடந்த கலவரத்தை பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம். தயவுசெய்து இந்த காணொலியை ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இதுல நம்ம எல்லாருக்குமே ஒரு சமூக பொறுப்பு அப்படின்றது ஒன்று இருக்கு. ரெண்டு சைடு கலவரம் நடக்குது, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு ஒரு கலவரம் அங்கே நடந்து பல வீடுகள், கடைகள், வாகனங்கள் சூறையாடப்படுது, தீக்கிரையாகுது. கலவரத்தில் தடியெடுத்தவங்க தண்டல்காரன்ற மாதிரி யார் என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. இருபத்தி ஒரு போலீஸார் காயம்பட்டிருக்காங்க. பெண் போலீஸ் அவர்களை தவறான முறையில் நடந்துக்கவும் இந்த கலவரக்காரர்கள் முயற்சி பண்ணியிருக்காங்க. ஸோ பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்றத அந்த அனாலிசிஸில் போனீங்கன்னா, அவுரங்கசீப்போடைய அந்த கிரேவ் அங்கே இருக்குது, அது இருக்கக்கூடாது, இத்தனை ஆயிரம் மக்கள் இத்தனை லட்சம் மக்களை கொன்ன அந்த நினைவு சின்னமாக அது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சில அமைப்பினர் போராட்டம் பண்ணுறாங்க. இதை பற்றி அரசியல் கருத்துக்கள் எல்லாமே வர ஆரம்பிச்சது நம்ம பார்த்தோம், சார்பாகவும் எதிராகவும். அதன் பிறகு அவங்க ஒரு அந்த கல்லறைக்கு அருகில் ஒரு போராட்டம் ஒன்று பண்ணுறாங்க. பிறகு எக்ஸாக்டாக ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து ஒரு சமூகத்தோடைய புனித நூல் அதை வந்து அவங்க எரிச்சிட்டாங்க அந்த கலவரத்தில் அப்படின்ற செய்தி வந்து பரவுது. நல்ல கவனிங்க, இந்த செய்தி வந்து பரவுது எப்படி? சமூக வலைத்தளங்கள் மூலியமா. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நம்ம எல்லாருமே எல்லாருக்குமே இந்த சோஷியல் மீடியா அக்கௌண்ட் அப்படின்றது நமக்கு இருக்கு. எங்க பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி இப்போ இவங்க என்கொயரிலாம் போய் இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பத்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. முப்பத்தி நாலு சமூக வலைத்தளங்கள் வைத்திருக்கக்கூடிய நபர்கள் மேலே வதந்தி பரப்புனதுக்காக எண்பத்தி நாலு பேர் கைது செஞ்சிருக்காங்க இது வரைக்கும். அதில் ஒரு லோக்கல் பொலிட்டீஷியன் ஃபஹீம் ஷமீம் கான் அப்படின்ற ஒரு ஆளும், இந்த ஆள் வீடியோவோடைய வீடியோ ரெக்கார்டு இருக்குது, சிசிடிவியில் ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. இந்த கலவரம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி கலவரத்தை தூண்டக்கூடிய வகையில் கடுமையாக பேசி கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கலவரக்காரர்களை ஒன்றாக இணைக்கக்கூடிய அந்த காட்சிகள்லாம் பார்க்கப்படுது. அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. கூடவே இன்னொரு எண்பத்தி நாலு பேர் கிட்டத்தட்ட அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு வருது. அதிகாரப்பூர்வமாக மகாராஷ்டிரா அரசாங்கம் சொன்னது ஒரு அறுபத்தொம்பது பேர் அப்படின்றாங்க. இப்போ இந்த அனாலிசிஸ்குள்ள போகும் பொழுது இந்த கலவரத்துக்கு மூல காரணம் எங்க வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள். இதுல தொண்ணூத்தேழு சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ், சமூக வலைத்தளங்கள் இருக்கக்கூடிய அக்கௌண்ட்ஸ், குறிப்பாக ஃபேஸ்புக் போன்ற அக்கௌண்ட்ஸ் எங்க ட்ராக் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ். இப்போ இந்த கலவரத்துல இந்த வதந்தியை பரப்புனதுல ஒரு தொண்ணூத்தி ஏழு அக்கௌண்ட் ரொம்ப கிளியர் கட்டாக ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அந்த தொண்ணூத்தி ஏழு அக்கௌண்ட்டோடைய ஐபி அட்ரஸ் எங்க ட்ரேஸ் ஆகி போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷில். இப்போ சில பேர் என்ன சொல்வீங்க அப்படின்னா விபிஎன் யூஸ் பண்ணுவாங்க, விபிஎன் யூஸ் பண்ணால் ஐபியை ட்ராக் பண்ண முடியாது, சில பேர் வேணும்னே கூட பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செய்தி அப்படின்றது நம்புறதுக்கான சில பாஸ்ட் ஃபேக்ட்ஸுமே இருக்குது. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். தொண்ணூற்றி ஏழு அக்கௌண்ட்டு, கடுமையான சொற்கள், கேவலமாக பேசுறது, மத ரீதியாக ஒரு மதத்தை இன்னொரு மதத்தை சண்டை மூட்டி விடுறதுக்கு, அதே மாதிரி பொய்யான வதந்திகளை பரப்புறது அப்படின்னு இருக்கு. இதுல ஒரு சமூக வலைத்தள போஸ்ட் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷ்ல இருந்து பண்ண போஸ்ட்டு, இந்த திங்கக்கிழமை நடந்த சம்பவம்லாம் பெருசாக இப்போ சின்ன சாம்பிள் தான், ஒன்றுமே கிடையாது. இன்னும் வரக்கூடிய காலங்களில் இதை விட பெரிய சம்பவங்கள்லாம் நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்திருக்கு. இப்போ இதை சமூக வலைத்தள படிக்கக்கூடிய ஒரு சாதாரண சாமானியன் என்ன பண்ணுவான்னா, அதுக்கு எதிராகவோ ஆதரவாகவோ அவன் சில கருத்துக்களை போட ஆரம்பிப்பான். இப்போ அது அப்படியே பேர்ன் ஆகி பேர்ன் ஆகி பேர்ன் ஆகி இது ப்ராக்டிக்கலாக ஒரு மிகப்பெரிய கலவரமாக நடந்து முடிஞ்சிருக்காங்க. இப்போ இதனால என்ன ஆயிருக்கு, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நீ யோசிச்சு பாருங்க, உங்களுடைய வீடு, ஒரு சின்ன கடை வச்சிருக்கீங்க, ஒரு வண்டி வச்சிருக்கீங்க, சம்பந்தமே இல்லாம யாராவது வந்து அதை கொளுத்தி விட்டு போனா உங்க நிலைமை என்ன ஆகும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. இப்போ யாரு என்ன நடக்கும் போலீஸால கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஏன்னா போலீஸ்க்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை இந்த மாதிரி கலவரத்துல அதை அடக்கணும்னு சொல்லி அவங்க துப்பாக்கி சூடுக்கு போனாங்க, உயிர் பலியாகுது அப்படின்னா இந்த இடத்துல அப்படியே போலீஸ் கம்ப்ளீட்டா போலீஸை பிளேம் பண்ணி அடுத்த நாள் மீடியால இருந்து எல்லாருமே பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ இது ஒரு இது ஒரு சமூக கடமைன்னு நான் சொல்லுவேன். வாட்ஸ்அப்ல வரதை எல்லாத்தையும் நம்பிக்கிட்டு, இல்லை ஃபேஸ்புக்கில் போடுற பதிவுகள் எல்லாத்துக்கும் ஒரு வன்மமான பதில் பதிவை போட்டுக்கிட்டு இது தேவையே கிடையாது நம்மளுக்கு. இதனால உங்களுக்கு என்ன நடக்குது, ஃபர்ஸ்ட் உளவியல் ரீதியா உங்களுக்கு அந்த நெகட்டிவிட்டி அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகமாகும். ரெண்டாவது, உங்க நேரத்தை நீங்க வந்து வீணடிக்கிறீங்க. மூணாவது, இதனால சமூகத்துக்கும் நாட்டுக்கும் ஏதாவது நல்லது நடக்குதா? நிச்சயமா கிடையாது. நாலாவது, நீங்க உளவியல் ரீதியா அதுக்கு பதிலாக உங்களை யாராவது திட்டும் போது, உங்களை கேவலமா பேசும்போது அதுவும் உங்களை உளவியல் ரீதியா பாதிக்குது. இந்த நான்கு காரணங்களுக்காக நீங்க ஒரு என்னோட ஒரு சகோதரனா ஏத்துக்கிட்டு நீங்க அந்த ஒரு அட்வைஸா நீங்க கேளுங்க. இதனால என்ன கிடைக்குது அப்படின்றத மட்டும் பாருங்க. சமூக வலைத்தளங்கள்ல அரசியல் ரீதியா, ஜாதி ரீதியா, மத ரீதியா, இன ரீதியா, வடக்கன் தெக்கன், இந்த மதம் இந்த மதம், நான் இதுவா இருக்கேன் அதுவா இருக்கேன், என் கடவுள் பெருசா உன் கடவுள் பெருசா, இதுல என்ன கிடைக்குது அப்படின்றத நீங்க தயவுசெய்து சிந்தனை செஞ்சு பாருங்க. நாட்டுக்கு ஏதாவது ப்ரொடக்டிவா இருக்கா அப்படின்னா கிடையாது. அட்லீஸ்ட் நமக்காவது ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கிடையாது. நீங்க ஒரு நாளைக்கு ஐநூறு ச சமூக வலைத்தளங்கள் பதிவுகள் போட்டீங்க, அதனால உங்களுக்கு நாளைக்கு ஒரு அவார்டு கொடுக்க போறாங்களா? கண்டிப்பா கிடையாது. இப்போ இந்த தொண்ணூத்தேழு சோசியல் மீடியா அக்கௌண்ட்டு எங்கேருந்து ஆப்ரேட் ஆகுது? பங்களாதேஷ்லேருந்து. அங்கே இருக்கக்கூடிய அடிப்படை மதவாதிகள் எப்படியாவது நம்ம நாட்டை இந்த மாதிரியான வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. கரெக்டாக பக்காவாக டைம் பண்ணியிருக்காங்க. இதோட அடுத்த கட்ட விசாரணையில் இதில் சம்பந்தப்பட்டவங்க எங்களோட ரிங் மாஸ்டர் யாரு அப்படின்ற செய்திகள் நிச்சயமாக வெளியே வரும் அப்படின்றத நம்புகிறேன். காவல்துறையினரும் சரி, மகாராஷ்டிராவுடைய சைபர் போலீஸ் டீமும் ரொம்ப ஆக்டிவாக அதை இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பெண் போலீஸ் அவர்கள்லாம் தாக்கக்கூடிய அளவுக்கு தரக்கூடிய நடக்கிற அளவுக்கு இவங்க போயிருக்காங்க அப்படின்ற போது இது ஜஸ்ட் லைக் that நம்ம அப்படியே கடந்துட்டு போக முடியாது. இது நாளைக்கு வேற எங்கே வேணாலும் நடக்கலாம். ஒரு அடிப்படையாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், ஒரு ப்ராடர் வியூவில் பாருங்க. நம்ம நாட்டோடைய பொருளாதாரத்துக்கு நான்கு முக்கியமான இது இருக்கு, மாநிலங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் மகாராஷ்டிரா, தம் குஜராத், தமிழ்நாடு, கர்நாடகா. இப்போ வடக்கில் எடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூபி. இந்த ஐந்து மாநிலங்கள் அமைதியா இல்லாம இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துச்சு அப்படின்னா இது நம்மளுடைய பொருளாதாரத்தை நேரடியா பாதிக்கும். இந்த குறிப்பா மும்பை, சென்னை, பெங்களூர், ஹைதராபாத், டெல்லி போன்ற நகரங்கள்ல இந்த மாதிரியான வன்முறைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னா வரக்கூடிய நிறுவனங்கள் இந்த முதலீட்டை வேற நாடுகளுக்கு எடுத்துட்டு போவாங்க. ஒரு பதினைந்து வருடத்துக்கு முன்னாடி பாகிஸ்தான்ல பாத்தீங்கன்னா இதே மாதிரி நிலைமை தான் உருவாச்சு. கராச்சியில பல ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு முதலீடுகள் வெளிநாடுகள்லேருந்து வந்துச்சு. பட் அந்த நாட்டுடைய ஆட்சியாளர்கள், அந்த மக்கள் பண்ண அந்த கூத்துனால இன்னைக்கு அங்கே யாருமே இன்வெஸ்ட் பண்ண போக போறது கிடையாது. இப்போ நம்ம வளர்ந்து வரக்கூடிய ஒரு பொருளாதாரம், உலகத்தோடைய வேகமாக வளரக்கூடிய ஒரு பொருளாதாரம், இந்த சூழ்நிலையில இந்த மாதிரியான கலவரம் தேவையா அப்படின்றத நம்ம யோசிக்கணும். ஒருத்தர் யாராவது ஒரு சமூக வலைத்தளங்களில் போஸ்ட்டை போட்டால் அதை அப்படியே நம்பிக்கிட்டு ஒரு கும்பல் கிளம்பி போனாலோ, இல்லை இவங்க போடுற பதிலுக்கு இன்னொரு கும்பல் அந்த சைட்லேருந்து வந்தாலோ, இது நிச்சயமா நாட்டோட வளர்ச்சியை மிகப்பெரிய லெவலில் பாதிக்கும். இப்போ இது முதல் முறையாக நடக்குதா? கண்டிப்பாக கிடையாது. செப்டம்பர் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ராமு வயலன்ஸ் அப்படின்னு சொல்லி கூகுள் பண்ணி பாருங்க. பங்களாதேஷ்ல அங்க இருக்கக்கூடிய ஒரு பௌத்தர் அவருடைய அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணி இதே மாதிரியான ஒரு பதிவு, கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு புனித நூலை எரிச்சிட்டாங்கன்ற மாதிரியான ஒரு பதிவை சமூக வலைத்தளங்கள்ல ஃபேஸ்புக்கில் போட்டு, அதன் பிறகு அந்த சிட்டகாங் நகரத்துல ஒரு மிகப்பெரிய கலவரமா அது மாறி எழுபது பேர் வரை கொல்லப்பட்டு, கிட்டத்தட்ட அங்க இருக்கக்கூடிய புத்த ஸ்தலங்கள் எல்லாமே சூறையாடப்பட்டு ஒரு இருபதாயிரம் பேர் ஒரே நாள்ல பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு ஒரு கலவரம் நடந்துச்சு. அதுல இருந்த பதிவுகள் எல்லாமே ஃபேக்கு, அதுல பண்ணப்பட்ட ரூமர்ஸ் எல்லாருமே ஃபேக்கு. இன்னொரு எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கலாம். ஆகஸ்ட் பதினேழு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, இதுல போடோ இனத்தினருக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நடுவில் ஒரு மிகப்பெரிய கலவரம் நடக்குது அசாம்ல. சொந்த மாநிலத்திலேயே அகதிகளாக வரக்கூடிய அளவுக்கு லோயர் அசாம், அப்பர் அசாம், நம்ம அசாம் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். இந்த லோயர் அசாம் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க. இதோட எஃபெக்ட் எங்கே வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வடகிழக்குல வடகிழக்குலேருந்து வரக்கூடிய நம்மளுடைய மாணவ சகோதரர்கள், மாணவர்கள், சகோதரிகள் நிறையா பேர் இங்கே நம்மளுடைய மாநிலங்களில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. குறிப்பாக நீங்கள் அவங்கள பார்த்தீங்கன்னா இந்த பியூட்டி இண்டஸ்ட்ரி, சலூன்ஸ் போன்ற இடங்கள்ல, ஹோட்டல்ஸில் மிகப்பெரிய லெவலில் அவங்க வந்து நீங்கள் இப்போ அவங்களோட ப்ரெசன்ஸ் பார்க்கலாம். அவங்களோட சேவையை அவங்க கொடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. இங்கேயே தங்கி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சமூக வலைத்தளங்களில் வந்த பிரச்சனைகளில் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் எஸ்எம்எஸ் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருந்த டைம், வாட்ஸ்அப் இல்லாத ஒரு டைம் அது. வா அந்த எஸ்எம்எஸ் மூலியமா பல்க் எஸ்எம்எஸ் கொடுத்து மிகப்பெரிய லெவலில் நார்த் ஈஸ்ட்காரங்களை இங்கே வெட்டுறாங்க அங்கே வெட்டுறாங்கன்னு இது பண்ணி ஒரே நாளில் பெங்களூர்ல இருந்து மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் பேர் தலை தெறிக்க ஓடி அவங்க சொந்த மாநிலத்துக்கு ஓடின கதையை நம்ம பார்த்தோம். இதே மாதிரியான நிகழ்வு தென் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல ம நகரங்கள்ல நடந்துச்சு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்க் எஸ்எம்எஸ். அதன் பிறகு இந்திய அரசாங்கத்தோடைய ஒரு ஸ்பெஷல் புலனாய்வு பிரிவு இந்த அக்கோ எப்படி நடந்துச்சுன்னு சொல்லி சைபர் டிராக்கிங் பண்ணும் பொழுது இந்த பல்க் எஸ்எம்எஸ் வந்தது முழுக்க பாகிஸ்தான்ல இருந்து. பாகிஸ்தான்ல இருந்து நம்மளோட எதிரிகள் அனுப்பக்கூடிய இந்த வதந்திகளை நாம அப்படியே நம்பி அந்த வந்து வாய்மொழி வாய்மொழியா ஒன்று உங்களுக்கு வரக்கூடிய மெசேஜ், ரெண்டாவது நீங்க அதை உடனடியாக ஃபார்வேர்ட் பண்ணக்கூடிய அந்த பிரச்சனை, இது ரெண்டுமே தயவு செய்து பண்ணாதீங்க. உங்களுக்கு எந்த கட்சி சார்பு எந்த இது இதெல்லாம் அடுத்தது இதெல்லாம் அடுத்தது நீங்க வாட்ஸ்அப்ல வர்றதை எல்லாத்தையுமே நீங்க நம்புனீங்க அப்படின்னா அது கண்டிப்பா ஒரு பெரிய பிரச்சனையை வந்து கொடுத்துரும். இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நடந்த ரெண்டு முக்கியமான சம்பவங்கள் பார்த்தோம். பங்களாதேஷ்லையும் சரி இந்தியாலையும் சரி, ரெண்டுத்துக்குமே லிங்க் பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல பாகிஸ்தான்லேருந்து வந்துச்சு. அதன் பிறகுதான் அன்னைக்கு இருந்த மன்மோகன் சிங் அவர்களுடைய அரசாங்கம் வந்து பல்க் எஸ்எம்எஸ் தடை செய்தாங்க. பல்க் எஸ்எம்எஸ் அனுப்பக்கூடாது அப்படின்ற தடை செய்தாங்க. பிறகு இதே மாதிரியான சம்பவம் நம்ம அடுத்த கட்டங்களில் சிறு சிறு லெவலில் பார்க்க முடிஞ்சது. அதன் பிறகுதான் வாட்ஸ்அப் தன்னுடைய ரூலை மாற்றி அஞ்சு பேருக்கு மேலே நீங்கள் ஒரே நேரத்தில் மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற புது இதை கொண்டு வந்தாங்க. இது எல்லாமே கரெக்ஷன். பட் ஒரு ஒரு வீடியோ வருது, ஒரு வயலன்ஸ் சம்பவம் வருது, கோடிக்கணக்கான வீடியோக்கள் ஐடி செல், இது வந்து என்கேஜ்மெண்ட் ஃபார்மிங்னு சொல்லுவாங்க. நீங்கள் கராச்சியில் போனீங்க, இல்லை நீங்கள் இன்னைக்கு வியட்நாமில் போறீங்க, பங்களாதேஷில் போறீங்கன்னா வெறும் ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு சமூக வலைத்தளங்களில் இஷ்டத்துக்கு ஃபேக் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி கண்டபடி போஸ்ட் போடுறதுக்கு ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியே ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு நம்மளுடைய எதிரிகள், அவங்களுடைய உளவுத்துறை, ஐஎஸ்ஐ, எம்எஸ்எஸ் போன்றவங்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம தடுக்க முடியுமான்னா கண்டிப்பாக தடுக்க முடியாது. ஏன்னா இணையத்தை இன்னைக்கு எல்லா இடத்துலையும் போட்டு அணை போட்டு வைக்கவே முடியாது. நம்மளால பண்ண முடிஞ்சது என்னன்னா, இந்த மாதிரி வரக்கூடியதை உண்மையா இல்லையா அப்படின்னு வேற விசாரிக்காம இல்லை இது பண்ணாம உடனடியாக அதுக்கு ரியாக்ட் பண்றது, இல்லை உடனடியாக அதை உடனே பத்து குரூப்புக்கு ஃபார்வர்ட் பண்றன்றதை பண்ணாம இருந்தாலே நாம இதுல இருந்து நம்மளை காப்பாற்றிக்க முடியும், நம்ம நாட்டையும் காப்பாற்றிக்க முடியும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல கல்வான்ல நடந்த அந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். நம்மளோட இருபது வீரர்கள் உயிர் தியாகம் செஞ்சாங்க. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளத்துல நூத்தம்பது வீரர்கள் கொல்லப்பட்டாங்க, இருநூறு வீரர்கள் கொல்லப்பட்டாங்கன்னு எக்கச்சக்கமான ஃபேக் வீடியோவை பாகிஸ்தான்ல இருந்து பரப்பி விட்டு, சைனால இருந்து பரப்பி விட்டு, இந்திய ராணுவத்தை எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ கேவலப்படுத்தி ஒரு மூவி ஷூட்டிங் பண்ணி அதுல இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களோட சாயல் நம்ம சாயலும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும் கிட்டத்தட்ட. அவங்கள படுக்க வச்சு அவங்க கழுத்துல இந்திய ராணுவத்தோட சீருடையை போட்டு விட்டு அவங்க கழுத்துல ஒரு சீன வீரர் காலில் வைக்கிற மாதிரிலாம் கண்ணாபின்னான்னு வீடியோ வந்து எனக்கே ஒரு நூறு வீடியோ வந்துச்சு, என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கு இந்திய ராணுவம்னு சொல்லி.
முதல்ல இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது அந்த மாதிரியான வீடியோக்களை தயவு செய்து நம்பாதீங்க. அதன் பிறகு நம்ம இது பண்ணி பார்க்கும்போது, ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது, இது வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஒரு ஏஜென்சியே சொன்னாங்க, இந்தியாவை குறி வச்சு, இந்திய ராணுவத்தை குறி வச்சு இந்த மாதிரியான செய்திகள் பரப்பப்பட்டுச்சு அப்படின்ட்டு. சிடிஎஸ் முப்படை தளபதி பிபின் ராவத் அவருடைய மரணத்தப்ப பார்த்தோம், என்னென்னமோ செய்திகளை வந்து அப்போ கிளப்பி விட்டுட்டு இருந்தாங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹெலிகாப்டர் சுட்டு வீழ்த்துற மாதிரியெல்லாம் வந்து காட்சிகள்லாம் இது பண்ணியிருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக சிரியாவில் நடந்தது, அது இங்கே நடந்ததாக காமிச்சு இது பண்ணாங்க. இது ஒரு பிளான்டான ஒரு கேம்பெயின். பல இடங்கள்ல நம்ம இதை பார்த்துருக்கோம். இப்போ ஒரு நம்ம கள்ளக்குறிச்சியில் நடந்த ஒரு ஸ்கூலில் நடந்த சம்பவம் பாருங்க. இந்த மாதிரியான பல சம்பவங்கள்ல இந்த மாதிரி வேக வேகமாக பரப்பி விட்டு, விஷமிகள் பரப்பி விட்டு அதை மக்கள் நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இதை நம்ம மீசோ அப்படின்னு சொல்லுவோம் மிலிட்ரி டேர்ம்ஸ்ல. மீசோ ஆப்ரேஷன் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிலிட்ரி இன்ஃபர்மேஷன் சப்போர்ட் ஆப்ரேஷன் அப்படின்றது தான். இது ஒரு காலகட்டங்களில் அமெரிக்காவால் உருவாக்கப்பட்டுச்சு. அவங்க வேற மாதிரி சில ப்ராபகேஷன்லாம் பண்ணாங்க. நம்ம மீசோக்கு அடிமையாகிடக்கூடாது. ஒரு நம்மளை நம் நம்ம தான் தோட்டாவே இதில் நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய மொபைல் ஃபோன் தான் இதில் இருக்கக்கூடிய ஆயுதம். இதில் கன்னோ இல்லை ஏவுகணையோ எதுவுமே கிடையாது. இப்போ சைபர் இன்சைட்மெண்ட் அப்படின்னு ஒரு டேர்ம் இருக்கு, இணையம் மூலியமா தூண்டி விடுறது. அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர்னு சொல்லி இணையம் மூலியமா ஒரு ஒரு போரை நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. வரக்கூடிய காலங்களில் நம்மளுடைய குறிப்பா இந்தியாவை கேவலப்படுத்துறதுக்கு இந்தியாவுடைய பண்டிகைகள், இப்ப பாத்தீங்கன்னா ஹோலி பண்டிகையில ஒரு ஒரு கணிசமான மக்கள் கொண்டாடக்கூடிய அந்த பண்டிகையில சில மூடர்கள் சில பைத்தியக்காரத்தனமான வேலைகளை பண்ணுவாங்க. ஆனா அந்த பத்து வீடியோவை திரும்ப திரும்ப ஒரு பத்தாயிரம் பேர் ஷேர் பண்ணி அந்த பண்டிகைனாலே ஒரு ஒரு இதுவா ஒரு ஒரு கேவலமா காமிச்சு பண்ணக்கூடிய இது நம்ம பார்த்துருக்கோம். தீபாவளி அப்போ இந்த மாதிரியான நிகழ்வுகள் நம்ம பார்க்குறோம். அது மாதிரி பண்டிகைகள் மட்டுமே இல்லாமல் நம்ம கலாச்சாரத்தையும் நம்ம மாநில ரீதியாக இருக்கக்கூடிய சில முரண்களையும் வைத்து பல முறை இந்த மாதிரியான அட்டம்ஸ் வந்து நடந்திருக்கு. தயவு செய்து அதுக்கு இரையாகிடாதீங்க. நான் மீண்டும் ஒரு முறை கேட்டிருக்கேன், மிலிட்ரி இன்ஃபர்மேஷன் சப்போர்ட் ஆப்ரேஷன் அப்படின்றது வரக்கூடிய காலங்களில் இன்னும் அதிகமாகும். இந்தியாவை குறிவைத்து பல விஷயங்கள் அவங்க பண்ணுவாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் நம்ம சொல்கிறேன், ஐஃபோனோட ஃபேக்ட்ரி, ஃபாக்ஸ்கானோட ஃபேக்ட்ரி நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை மாநிலம் வந்து நமக்கு தெரியும். முதல் முறையாக இங்கேருந்து ஒரு ஐஃபோன் தயாரித்து அது வெளியில் போச்சு, ஏற்றுமதியாச்சு. சீனா கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி தெற்காசிய நாடுகள் முழுக்க, ஐரோப்பா முழுக்க, அமெரிக்கா முழுக்க இந்த பாகிஸ்தானிகளை வைத்து இந்த ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு ட்வீட் போடுற இந்த நாய்களை வச்சுக்கிட்டு கண்ணா பின்னான்னு பேசி, அதாவது அந்த ஐஃபோனை எடுத்து ஓப்பன் பண்ணால் அதில் வந்து மசாலா ஸ்மெல் வருது, அதில் இந்தியர்கள் தூய்மையற்றவர்கள் அப்படின்ற மாதிரியான இது பண்ணாங்க. அது அது எதுக்கு பண்ணுறாங்கன்னா, ஏன்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஃபேக்ட்ரி நம்ம கிட்ட வந்துருச்சு இப்போ. ஏன்னா ஆப்பிள் நிறுவனம் அங்கேருந்து ஃபேக்ட்ரியை சென்னைக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி டார்கெட்டடாக பல நிறுவனங்கள் மேலே வரும். இப்போ வரக்கூடிய காலங்களில் தாய்வான் நிறுவனங்கள் அதிக அளவில் இந்தியாவுக்குள்ளே வருவாங்க. அந்த நிறுவனங்கள் மேலேயும் குறி வச்சு இந்த மாதிரியான ஒரு சைபர் ஆப்ரேஷன்ஸை கண்டிப்பாக அவங்க பண்ணுவாங்க. நாம் அதுக்கு இரையாகிடக்கூடாது. நாம் இவங்க பண்ணக்கூடிய மிலிட்ரி இன்ஃபர்மேஷன் சப்போர்ட் ஆப்ரேஷனுக்கு தோட்டாக்கெல்லாம் மாறக்கூடாதுன்றது தான் என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.